பிரைஸ் அல்ல குட் மார்னிங் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது உபாமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாய் இருக்கிறார் அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல உபாமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் கர்த்தரிடத்திலிருந்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் பெற்றுக்கொண்ட மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் இப்பொழுதும் இஸ்ரவேலே நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் எல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் முன்னிடத்தில் கேட்கிறார் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் இருக்கிறார் அவர் பச்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல என்றார் கர்த்தருக்கு பிரியமானவர்களே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாயிருக்கிறார் அவர் பட்சபாதம் அல்ல பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல நமக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்றுதான் நினைக்கிறார் எனவேதான் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்ளச் சொல்கிறார் மேலும் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பட்சபாதம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார் காரணம் அவர் இந்த உலகத்தில் அனைவரையும் நேசித்தார் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் நன்மை செய்தார் தன்னுடைய பிள்ளைகளுக்காக மனம் இறங்கினார் அவர்களுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து அவர்கள் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்றே விரும்பினார் தன்னுடைய ஜனங்கள் எல்லோருக்கும் தான் கொடுத்த வாக்கு நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய விருப்பம் அதேபோல் தம்முடைய ஜனங்களுக்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் அதில் யாதொருவருக்கும் பட்சபாதம் இல்லாமல் அனைவரையும் நேசிக்க வேண்டும் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்றே அவர் விரும்பினார் அவர் அனைவரிடத்திலும் இரக்கத்தோடு இருந்ததால் நாமும் அனைவரையும் நேசிக்க வேண்டும் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அதில் பட்சபாதம் இல்லாமல் அவரைப் போலவே இருக்க வேண்டும் என்று விரும்பினார் விரும்புகிறார் எனவே கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்ட அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவர் சொல்லி கொடுத்தபடி அவர் விரும்பியபடி அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி அவருக்கு மனிதர்களிடத்தில் பட்சபாதம் இல்லாமல் யாரிடமும் பரிதானம் வாங்காமல் வாழ்ந்தோமானால் அவர் நமக்கு நன்மை செய்கிறவராகவே நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார் ஆம் மேன் ஜெபிப்போமா சர்வ வல்லமை சேனைகளின் தேவனாயிய கர்த்தாவே நீர் பயங்கரமும் மகத்துவமானவரும் வல்லமை மிக்க தேவன் என்பதை அறிந்திருக்கிற நாங்கள் உம்முடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு யாரிடமும் பரிதானம் வாங்காமல் சகல மனிதர்களிடத்திலும் பச்சபாதம் இல்லாத அன்பு செலுத்தக்கூடியவர்களாக வாழ கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக ஆம் மேன்